அஹ்லுல் பைத் இவர்களுடைய முழு பிரச்சாரமும் சுன்னா மக்களுக்கு மத்தியில் என்னதான் இருக்கும்? அஹ்லுல் பைத், அஹ்லுல் பைத்தை தான், அஹ்லுல் பைத். நீங்கள் அஹ்லுல் பைத்தை மதிக்கிறீங்களா, அஹ்லுல் பைத்துக்கு நீங்கள் அநியாயம் செஞ்சுட்டு இப்படி தான் இருக்கும். அஹ்லுல் பைத்துன்னா என்ன? ரசூலான குடும்பம், ரசூலான குடும்பம். உங்களோட குடும்பம் அப்படின்னா முதலாவது நீங்கள் யார் நினைப்பீங்க? வைஃப் நினைப்பீங்க. ரசூலாங்கட எந்த வைஃபும் ரசூலாவோட குடும்பம் இல்லை இவங்களோட பார்வையில். சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு மனைவியும் ரசூலாவோட குடும்பம் இல்லை, எல்லாரும் காஃபிர்கள். உங்களோட குடும்ப குடும்பத்தை வரைவிலக்கத்தில் லட்சியம் சச்சனம். சரியா? ஏன்னா ரசூலாவோட குடும்பம் அஹ்லுல் பைத், அஹ்லுல் பைத்துன்னுவாங்க. முதலாவது ரசூலாவோட பதினோரு மனைவிமாரும் அஹ்லுல் பைத் அல்ல. முடிஞ்சுதா? அடுத்தது யார் வரணும்? பிள்ளைகள் வரணும். அதுக்குள்ளே பிள்ளைகள் வரணும். பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஜைனப், உம்மு குல்சூம், ருக்கையா. இந்த மூணையும் பற்றி ஷியாக்கள் பேசவே மாட்டாங்க. இந்த இவர்களுடைய மூணு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூணு மகள்களையும் பற்றி ரலியல்லாஹு அன்ஹும் பேசவே மாட்டார்கள். எதை பற்றி மட்டும் பேசுவாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ மூணு மகளை காணாம். வழங்கிட்டா? அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன்மாரை பற்றி பேச்சே இருக்காது. காசிம், அப்துல்லா, இப்ராஹிம் இதை பற்றி பேச்சே இல்லை. அப்போ ரசூலுல்லாஹோட பிள்ளைகளையும் ஆறு பேர் எடுத்தாச்சு, ஒரே ஒருவர் ஃபாத்திமா ரதில். ஃபாத்திமா ரதியல்லாஹு ஒழுங்காக வச்சாங்கன்னா இல்லை. ஃபாத்திமா ரதியுல்லாஹு ஹசன் ரதியுல்லாஹு மதிக்கிறதே இல்லை, சும்மா மதிக்கிற மாதிரி காட்டிக்கிறது. ஹசன் ரதியுல்லாஹு மதியே அவர் தான் முஆவியா ரதியுல்லாஹு சமாதானம் செய்ய போனார், இன்னும் நிறைய அந்த யுத்தங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எதிராக இருந்தார், அதெல்லாம் செஞ்சார். அதனால் ஹசன் ரதியுல்லாஹு அவர்கள் என்ன செய்யறது இல்லை, ஒரு கணக்கில் எடுக்கிறது இல்லை. பரம்பரை ஆட்சி பரம்பரை இதில் கொண்டு போய் வச்சிருக்குது ஹுசைன் ரலியல்லாஹு இதில் வச்சு தம்பியோட பரம்பரையில் நானோட பரம்பரையை மூடிட்டாச்சு, அண்ணனுடைய பரம்பரை என்ன க்ளோஸ்ட். ஆனால் ரசூலுல்லாஹோட குடும்பம் மொழி வேற சொல்லிக்கிறது. அந்த ஹுசைன் ரதியல்லாஹு அவர்களில் ஏன் ஹசன் ரதியல்லாஹு அங்கே எடுத்தாச்சு, ஹுசைன் ரதியல்லாஹு அவர்கள் அவர்களில் உச்சகட்டத்துக்கு போன காரணம் என்னென்னா, ஹுசைன் ரலியல்லாஹு ஒரு மனைவி வந்து ஈரானை சேர்ந்தவங்க, ஒரு மனைவி வந்து ஈரானை சேர்ந்தவர்கள், வணங்கிட்டு பாரசீகத்தை சேர்ந்தவங்க. நிறைய நபி தோழர்கள் முடிச்சுக்கிறாங்க, அவங்களும் முடிச்சிருந்தாங்க. எனவே அந்த கோத்திர வெறிக்குதே பழைய அதுல இருந்து அப்படி கொண்டு போவாங்க. இவங்க கொஞ்சம் மதிக்கக்கூடிய நபி தோழர்கள் ஒருத்தர் தான் சல்மான் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு. அவர் அந்த ஊர்லேருந்து வந்தார். அவ்வளோ இனவெறியும் கோத்திர வெறியும் அப்படியே என்ன செய்யுது இருக்குது. அப்போ இந்த மாதிரி அஹ்லுல் பைத்துக்கு இவங்க கொடுக்குற, நீங்கள் யார் அஹ்லுல் பைத்தை பற்றி பேசினாலும் அஹ்லுல் பைத்தல் என்றால் யாருன்னு தனி தலை பண்ணுறீங்க பார்த்துக்கோங்க. அஹ்லுல் பைத்து என்று நீங்கள் அவங்கள்ட்ட பேசுனீங்க பாருங்க, முதலாவது நீங்களும் இப்போ மனைவி மாதிரி யாரையுமே குடும்பத்திலேயே சேர்க்கலை, புள்ளைகளை முக்காவாசி பேரை காணா விளங்கிட்டா. இது ஒரு குடும்பம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு நாங்கள் அஹ்லுல் பைத்தை மதிக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்? ரசூலாவோட மனைவிமார்கள், பெரிய தந்தை, சிறிய தந்தை, அவங்களோட பிள்ளைகள், ரசூலாவோட பேரர்கள் எல்லாருமே அஹ்லுல் பைத். இப்போ யார் அஹ்லுல் பைத்தை மதிக்கிறது?
நாங்கள் தான் அஹ்லுல் பைத்தை என்ன செய்கிறோம், மதிக்கிறோம். அவங்க அஹ்லுல் பைத்தை மதிக்கிறாங்களாம்னு சொல்லுவாங்க. அஹ்லுல் பைத்தை மதிக்கிறன்ற பேரில் எந்த அளவுக்கு ஆகிட்டாங்கன்னு சொன்னால், இந்த மதிக்கிற நாள் இப்போ ஆசுரா நாள் தான் அந்த மரியாதை, சரியா? தலையில் அடிச்சுக்கன்னு ரத்தத்தை வடிச்சுக்கன்னு இந்த மாதிரி நடந்து கொள்வது. அது இப்போ ஆக்கள் இப்போ கூலிக்கு எடுத்தே இப்போ செய்கிறாங்க. அதெல்லாம் அந்த லெவலுக்கு இது என்ன செஞ்சு போயிருக்குது. மற்ற நாள்களில் இவங்க நீங்கள் என்ன பேச்சுக்கு போனாலும் முதல்ல அஹ்லுல் பைத்லேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. உங்களோட ஒரு பேச்சுக்கு வந்தால் அஹ்லுல் பைத்து, அந்த குடும்ப நேசம் அதுலேருந்து தான் ஆரம்பிப்பார்கள். இதுக்கு பொய்யான ஹதீஸ்கள், எட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்கள் எத்தனையோ விஷயங்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, வைத்திருக்கிறார்கள். இது அஹ்லுல் பைத் சம்பந்தமாக தனியாக நம்ம பேச வேண்டியது. அஹ்லுல் பைத்தை நாங்கள் முழுமையாக மதிக்கிறோம். அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு கொண்டவர்களை நம்ம அநியாயக்காரர்கள் என்று சொல்கிறோம். அதனால தான் நம்ம யசீதை பற்றி என்ன சொல்கிறோம், அதாவது அவரை லா நல் அதாவது அவரை நாம் இந்த லா நத்தரஹமலை, அவருக்கு வந்து நம்ம லானத்து செய்யவும் மாட்டோம், துவா கேட்கவும் மாட்டோம். இதான் எங்கட நிலை. விளங்கிட்டா? அவரை நல்லவர் என்று போற்றவும் மாட்டோம், கேடு கட்டவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவர் தூற்றவும் மாட்டோம். அவருடைய முடிவு அல்லாஹ் என்ன செய்யட்டும், பார்த்து கொள்ளட்டும். ஏன்னா அவர் அவர் அதை செய்யாது விட்டால் அவருடைய கட்டளையில் தானே அந்த யுத்தம் நடந்தது. அதனால ஹுசைன் எல்லாம் கொல்லப்பட்டாங்க தானே, ஹுசைன் ரதிலாம் கொல்லப்பட்டிருக்க கூடாது. ஆனால் அவரை பற்றி நம்ம என்ன செய்ய மாட்டோம், சபிச்சு அவரை வெளியே போடவும் மாட்டோம். அதே நேரம் அவருக்கு சார்பாக என்ன செய்ய மாட்டோம், நல்லவர் வல்லவர் என்று பேசவும் மாட்டோம். இதுதான் எங்களது நிலைப்பாடு. ஆனால் யசீத் என்னும் கொடியோன்னு சொல்லி கொண்டு வந்து போட்டு என்னது அந்த இப்போ யசீதுன்னு பேர் வச்சா நம்மளோட ஊரில் வந்து அவ்வளோதான். அந்த லெவலுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு சோதனைக்காக கூட என்ன செய்யலாது, அந்த பேரை வைக்க இயலாது. நான் கூட என் மகனுக்கு முஆவியாண்ட லெவலுக்கு தான் என்னது போனேன். அடுத்த யசீதுன்னு வச்சா பரம்பரை என்ன செஞ்சிடும், காணாம போகிற அளவுக்கு தான் மக்களுடைய வெறுப்பு என்ன செய்யுது அதில் இருக்குது. அது பேரில் நீங்கள் பாருங்கள், முஆவியாட்ட பேர் எங்கேயும் என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க. ஏன்? அவர் நபித்தோழர் இல்லையா, அஞ்சாவது ஹலீஃபா. எல்லா உமர் பின் அப்துல் அசீஸ் இருக்கு, உமர் அந்தந்த பேர் கடைசி வரைக்கும் இருக்குது. ஷியாக்களுடைய பன்னெண்டு இமாம்கிட்ட பேரும் இருக்குது, முஆவியாட்ட பேர் இருக்காது. முஆவியார் பேர் என்ன செய்யாது, இருக்காது. ஏன்? அவ்வளவு மோசமான சிந்தனை என்ன செஞ்சுக்குது, கொண்டு வந்து அதில் சேர்க்கப்பட்டிருக்குது. அதான் காரணம்.